நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் சக்தி நாணயம் டிவி சேனல். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, ரூபாய் நோட்டுகளை பற்றி பார்க்க போகிறோங்க. நாம் ஏற்கனவே 1 ரூபா ரூபா நோட்டு பற்றி பார்த்துருக்கோம். பிரிட்டிஷ் காலத்து 5 ரூபா நோட்டு பார்த்துருக்கோம். வெளிநாட்டில் அடித்திருக்கக்கூடிய பல வகை ரூபா நோட்டுகளை பார்த்துருக்கோம். ஆனால் முதன் முதலாக இப்போ தான் நம்ம நாட்டில் அடித்த 5 ரூபா, 10 ரூபா, 100 ரூபா நோட்டுகளை பற்றி பார்க்க போகிறோம். நான் உங்களுக்கு வந்து ரத்தின சுருக்கமாக, அதாவது ரொம்ப கொஞ்சம் வார்த்தைகளில் இதை முடிச்சிடலான்னு இருக்கேன். ஏன்னா நீங்கள் நிறைய ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்க. முழுசாக பார்க்குறதா முழு விவரங்களையும் சொல்லுவேன். ஆனால் நீங்கள் அப்படி பார்க்குறதில்ல. ரொம்ப பேர் முன்னையெல்லாம் தம்ப்லைன் மட்டும் பார்த்துட்டு இருந்தீங்க. இப்போது வீடியோவும் ஓரளவுக்கு பார்க்குறீங்க. இருந்தாலும் வந்து இன்னும் உங்களுக்கு வந்து இந்த நாணயங்களை பற்றி, நோட்டுகளை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் உங்கள்கிட்ட இல்லை. விலை என்ன, என்ன விலைக்கு போகும் அப்படிங்கிறதுல மட்டும்தான் நம்ம கவனம் இருக்குது. அதனால் நான் இந்த ரூபாய் நோட்டுகளை பற்றின விவரங்களை நான் முழுசாக சொல்ல போகிறதில்ல. முழுசாக வேணும்னீங்கன்னா ஒரு 100 பேராவது கமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த நோட்டுகளுடைய தன்மையை முழு விவரமாக சொல்லுவேன். சரிங்களா? சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இது யார் கையெழுத்து போட்டால் என்ன விலை போகும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு 100 ரூபாயை பார்ப்போம். இந்த 100 ரூபாய் நோட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னால் நாம் புழங்கின நோட்டு தான். இந்த நோட்டு வந்து சி. ரங்கராஜன் கையெழுத்து போட்டதுங்க. சி. ரங்கராஜன் கையெழுத்து போட்டிருக்கக்கூடிய இந்த நோட்டுடைய விலை பார்த்தோம்னா, இந்த மாதிரி புத்தம் புது கரன்சியாக இருந்தால் இது வந்து ஒரு 150 ரூபாயிலிருந்து 250 ரூபா வரைக்கும் போகுங்க. சரிங்களா? ஆனாலும் டீலர்கள்ட்ட நீங்கள் விற்கும்போது இதனுடைய விலை என்னங்கிறத சொல்லிடுறேன். 150 ரூபாய்க்கு ஒரு நோட்டு போகுதுன்னா அவங்க வந்து ஒரு 80 ரூபா 90 ரூபாய்க்குள்ளே வாங்கிக்குவாங்க. சரிங்களா? ஏன்னா அவங்களும் வீடியோ போடணும், மற்ற போக்குவரத்து செலவுகளை பார்க்கணும், எல்லாத்தையும் மனசில் வச்சுட்டு அவங்க அந்த விலைக்கு தான் வாங்குவாங்க. அவங்க என்ன, நீங்கள் எங்கிட்டேயே கொடுத்தாலுமே நான் அந்த விலைக்கு தான் வாங்குவேன். சரிங்களா?
சரிங்க, இந்த ரெண்டு நோட்டும் என்ன விலைக்கு போகும்னா, இது இப்போது கரன்சியாக புத்தம் புது கரன்சியாக இருக்குது. இந்த நோட்டினுடைய விலை கரன்சியாக இருந்தால், இப்படி இருந்தால் வந்து 200லேருந்து 300க்குள்ளே போகுங்க. சரிங்களா? இது மாதிரி கொஞ்சம் அழுக்கடைஞ்சி போய் இருந்ததுன்னா அது முன்ன சொன்ன 150 ரூபாயிலேருந்து 250 ரூபாய்க்குள்ளே போகுங்க. அடுத்து 10 ரூபா. 10 ரூபா நோட்டு பார்த்திங்கன்னா 4 இருக்குது. இது வந்து மன்மோகன் சிங் கையெழுத்து போட்டதுங்க. இதெல்லாம் வந்து சாதாரண வகை நோட்டு தான். இந்த நோட்டுகள்லேயே வந்து இந்த 786 இருக்குது பார்த்தீங்களா, 786 அந்த மாதிரியான எண்கள் இருந்தால், அது இந்த மாதிரியான நோட்டுகளில் செல்லாத நோட்டுகளில் இருந்தால், செல்லாதுன்னு அறிவித்தாலும் இந்த நோட்டுகள்லாம் இன்னமும் வந்து செல்லுபடி ஆகிற சூழ்நிலையில் தான் இருக்குது நம்ம நாட்டில். சரிங்களா? இது யார் கையெழுத்து போட்டதுன்னா மன்மோகன் சிங் போட்டிருக்காருங்க. இதனுடைய விலை பார்த்தோன்னா 100 ரூபாயிலேருந்து 200 ரூபாய் வரைக்கும் போகுதுங்க. புத்தம் புது கண்டிஷனில் டீலர்கள்ட்ட நீங்கள் கொடுக்கணுன்னா 100லேருந்து 200க்குள்ளே போகும். ஆனால் அதிலும் ஒரு 10 ரூபா 20 ரூபா அவங்க குறைச்சி தான் வாங்கிக்குவாங்க. சரிங்களா? 4 நோட்டு. இந்த நோட்டு விலை 100லேருந்து 200க்குள்ளே. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது மயில் போட்ட 10 ரூபா நோட்டு. ஷாலிமார் நோட்டுன்னு கூட சொல்லுவாங்க அதை. மரத்தின் மேலே 2 மயில் உட்காந்துருக்கிற மாதிரியான நோட்டு. இதில் விசேஷமாக ஒன்றும் இல்லை. இதில் இருந்ததுன்னா இந்த நம்பரில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 786, 786 அல்லது இந்த 3 எண்களில் 786 அப்படின்னு இருந்தால் இது வந்து ஒரு விசேஷமான நோட்டுங்க. இதில் மட்டும் இல்லை, எந்த நோட்டுகளில் அந்த மாதிரி இருந்தாலும், இந்த மாதிரி பழைய புழக்கத்தில் இல்லாத நோட்டுகளில் இருந்தால் அது வந்து ஒரு நல்ல விலைக்கு போகும். நீங்கள் இதையே நீங்கள் என்ன தெரியுமா பண்ண போகிறீங்க, உடனே இப்போது புழக்கத்தில் இருக்கக்கூடிய 1 ரூபா, 10 ரூபா, 20 ரூபா, 50 ரூபா, 100 ரூபான்னு சொல்லி இருக்கக்கூடிய அந்த நோட்டுகளில், அதாவது புழக்கத்தில் இருக்க நோட்டுகளை காட்டி கேட்பீங்க. அது விலை போகாது. அப்படியே போனாலும் ஒரு 20 ரூபா, 30 ரூபா. இப்போ இதனுடைய மதிப்பு 10 ரூபான்னா புது நோட்டில் அந்த மாதிரி 786 இருந்ததுன்னா அந்த நோட்டினுடைய விலை ஒரு 30 ரூபா போகும், அல்லது மிஞ்சி போனால் 40 ரூபா போகும், அவ்வளோதாங்க. ஆனால் இந்த புழக்கத்தில் இல்லாத நோட்டுகள் தான் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல விலையை வாங்கி கொடுக்கும். அதாவது இந்த 786 இதில் இருந்ததுன்னா இந்த நோட்டு விலை 300லேருந்து 400க்குள்ளே போகுங்க. சரிங்களா? இந்த 10 ரூபா நோட்டு. அடுத்தது நாம் பார்க்க போகிறது 5 ரூபா நோட்டுங்க. 4 மான் போட்ட 5 ரூபா நோட்டு. இது பின்பக்கம் ரொம்ப மோசமாக இருக்குது. 5 ரூபா நோட்டுகளில் இது ஒரு நல்ல விலைக்கு போகக்கூடிய ஒரு நோட்டுங்க. இது வந்து எஸ் ஜெகநாதன்கிறவருக்கு கையெழுத்து போட்டிருக்காரு. இதுலேயும் அப்படி தாங்க, அந்த 786 இருக்கணும். இல்லைன்னா இந்த நம்பர்களில் 6 நம்பர்லேயும் 6 நம்பர்லேயும் வந்து 000 அல்லது 501 இல்லை 60 இந்த சைடு ஃபஸ்ட்டில் 1, அதாவது 10 லட்சம் அப்படிங்கிறத தொடுறது. அந்த மாதிரியான நோட்டுகள் இந்த புழக்கத்தில் இல்லாத நோட்டில் இருந்ததுன்னா நல்ல விலைக்கு போகுங்க. இதனுடைய விலை பார்த்தோம்னா இதுவும் வந்து ஒரு நல்ல விலைக்கு போகக்கூடியது தான். 200 ரூபாயிலிருந்து 2000 வரைக்கும் விலை போகுதுங்க இந்த நோட்டு. சரிங்களா? இப்போ நாம் வந்து 4 வகையான ரூபா நோட்டுகளை பற்றி பார்த்துருக்கோம். நாம் அடுத்த வீடியோவில் இன்னும் சில ரூபா நோட்டுகளை பார்ப்போம். உங்களுக்கு விளக்கம் வேணும் அப்படின்னு யாராவது சொன்னீங்கன்னா இதுக்குரிய விளக்கத்தை நான் கொடுப்பேன். இப்போ நான் சொல்லியிருக்கிறது வெறும் கையெழுத்து போட்டவர், நோட்டோட விலை, எந்த நோட்டு எந்த விலை போகும் அப்படிங்கிற விவரத்தை தான் சொல்லியிருக்கேன். மற்ற விவரங்கள் வேணும்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போடுறேன். சரிங்களா? யாராவது ஒரு 5 பேர் சொன்னால் கூட நான் அந்த விளக்கத்தை தர தயாராக இருக்கேன். இன்றைக்கி நாம் இந்த ரூபா நோட்டுகளை பற்றி பார்த்துட்டோம். இனி அடுத்த வீடியோவில் இன்னும் இதை விடவும் ஒரு சிறப்பான வீடியோவில் உங்களை நான் வந்து கண்டக்ட் பண்ணுறேன். அது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? மறக்காமல் ஒரு ஹைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.